அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 56ல் பொது தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்னும் எக்ஸாமுக்கு ஒரு 60 நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த 60 நாளில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இயல் வைஸ் டெஸ்ட்டு போடணும் அப்படின்னா நம்மக்கிட்ட 100 டெஸ்ட் புக் அப்படின்னு நம்ம வந்து 6th 12th வரைக்கும் நம்ம ஒரு புக்கை லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகத்தினுடைய விலை வந்து 360 ரூபா தான். 100 டெஸ்ட் இருக்கும். 5500 கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும், ஓகேங்களா? டெலிவரி சார்ஜ் ஒரு 40 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் எக்ஸ்ட்ரா. மொத்தமாக 400 ரூபா பே பண்ணிங்கன்னா ஒரு 100 டெஸ்ட்டு இயல் வைஸும் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸும் ரிவிஷன் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9698645126, ஓகேங்களா? 96 98 64 51 26 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டு அக்கௌண்ட் டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டா ஒரு மேக்ஸிமம் 2லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணலாம், ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, வாணிதாசன். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், இது யாருடைய கூற்று? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், இது யாருடைய கூற்று? ஆன்சர் பாருங்க, இளங்கோவடிகளுடைய கூற்று. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று பாராட்டப்பட்டவர் யார்? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். 2 அடி முதல் 12 அடி வரை வரும் பாவகை எது? 2 அடி முதல் 12 அடி வரை வரும் பாவகை எதுனா வெண்பா. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது ஆன்சர் பாருங்க, வேதி பிளஸ் உரங்கள். சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறிய சமத்துவ காவலர் யார்? Answer doctor Ambedkar. 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் இது. 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் ஒரு நூல். ஆன்சர் என்ன? நற்றிணை. சின்னூல் என்ற அடைமொழி கொண்ட நூல் யாது? சின்னூல் என்ற அடைமொழி கொண்ட நூல் எது? ஆன்சர் நேமிநாதம்.
கொம்பினை ஒத்த மடப்பிடி, இதில் மடப்பிடி அப்படிங்கிறது யாரை குறிக்குது? ஆன்சர் திரௌபதி பாஞ்சாலி. குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யார்? குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யார்? ஆன்சர் முடியரசன். சித்திரை திங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? சித்திரை திங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகை. குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? குறிப்பினால் உணரும் கொள்கையான் அப்படிங்கிறது யாரு? ஆன்சர் ராமன். நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சேர்த்தல். தஞ்சை வேதநாயக சாத்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? தஞ்சை வேதநாயக சாத்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஸ்வார்ட்ஸ் பாதிரியார். ஸ்வார்ட்ஸ் பாதிரியார். முருகனுக்கு அடி விழுந்தது, அடி என்ற பெயர் சொல்லின் வகையறிக. முருகனுக்கு அடி விழுந்தது, இந்த அடி என்ற பெயர் சொல்லின் வகை என்ன? ஆன்சர் பாருங்க, முதல்நிலை தொழிற்பெயர். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, கபிலர். கருவி கருத்தா இவ்விரண்டையும் மட்டும் உணர்த்தும் வேற்றுமை எது? கருவி கருத்தா இந்த இரண்டையும் மட்டும் உணர்த்தும் வேற்றுமை எது? ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை. பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? உமறுபுலவர். தேவர் அணையர் அவரும்தான் மேவன செய்தொலான் இக்குறப்பாவில் இடம்பெற்றுள்ள அணியை சுட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? வஞ்ச புகழ்ச்சி அணி. நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலிநீக்கி மருந்து எது? நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலிநீக்கி மருந்து எது? ஆன்சர் கோப்ராக்சின். கீழ்கண்டவற்றுள் மாதவி என்பவள் யார்? கீழ்கண்டவற்றுள் மாதவி என்பவள் யார்? ஆன்சர் ஆடல் அரசி. கவிகை என்பதன் பொருள் என்ன? கவிகை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் குடை. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாக பிறந்தது? உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாக பிறந்தது? ஆன்சர் உளவு. கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனின் சிறப்பு பெயர் எது? கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனின் சிறப்பு பெயர் எது? ஆன்சர் புரட்சி கவிஞர். புரட்சி கவிஞர். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ நாளைக்கு வேற ஒரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.